இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பாத்தியா இந்த சங்கு தோரங்க ஜெகஜோதி இருக்குது.
அடோ
அம்மா ஏமா இன்னும் என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஜெகஜோதி அதே பேர் அண்ணன் மட்டும் அருவா மனையா.
என்ன நீ போகலையா?
இந்நேரம் பொண்ணோட வந்திருப்பேன்னு பாத்துட்டு இருந்தா நீ இப்படி பண்றியா அந்தம்மா?
அது எப்ப உன் பையனுக்கு சரியான ஆசை.
சரிப்பா, நீ தலைமையில வச்சுக்கோ. அங்க போறபோது எடுத்துட்டு போலாம்.
நல்லா வேலை. ஆ போலாமா இப்போ எடுத்து போகலாம்.
அங்க வாயா.
அம்மா தாயே, இப்பயும் சொல்றேன், நீ நீ பொண்ணோட தான் வரணும், பொண்ணோட தாம்மா வரணும்.
ஒண்ணும் வரப்பா.
அது வரல நான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மாப்பிள்ளை கோலம் போட்டுட்டு இருக்கா?
அதுக்குள்ள நீ வந்து விளக்குன்னு வாங்கிக்க.
வாங்க கோபால் ஓடியா.
ஆ
சரி, வீட்டுல எங்க அண்ணன் மட்டும் இருக்கிறாரா?
ஆ
எங்க அண்ணனுக்கு எட்டு பொண்டாட்டி, ஒண்ணு ரெண்டு கிடையாது.
சரி, உங்க அண்ணனுக்கு எட்டு பொண்டாட்டியா?
ஆமா, பதினாறாயிரம் கோல்ஸ் தெரியுங்க.
ஆஹா,
இந்த ஆளு எங்க இருக்கிறான்னு சொல்ல முடியாது.
ஓஹோ,
என் அண்ணன் மட்டும் இருந்தா உங்க தங்கச்சி வந்திருக்கிறான்னு சொல்லு.
உங்க ஒண்ணு மட்டும் வந்தா சொல்றோம்.
ஆமா, எங்க அண்ணன் மாணவி மேல இருந்தா நினைச்சுக்கேன், அவங்க ஏகப்பட்ட வாயாடுவாங்க.
ம் ஆ ஆ
லட்சுமி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அண்ணன் இருந்து சொல்லு, உங்க தங்கச்சி வந்திருக்காரு, ஒரே வார்த்தை சொல்லு.
சாமி கடவுளை ஏழுமலை புல்றாமா பொறுக்கிறாமா கடவுளை
ஆ மாதவா,
ஓடி ஓடி வந்து என்ன காரணம் கேக்குறீங்க?
என்னப்பா?
தங்கச்சி வந்துக்குதுங்க.
என் தங்கை சுபத்திரை வந்திருக்கிறார், சீக்கிரம் அழைத்து வா.
ஆமா. ஐயோ அம்மா, முன்ன என்னை பார்த்துட்டு வந்ததை சொன்னதும் எங்க தங்கச்சி சீக்கிரம் கூட்டியாவது விடுங்கிறாரு.
நான் பாத்துக்கிறேன்.
பாரு
அண்ணா, உன் இதே பொற்பாத கமலங்களை உன் தங்கை அழக சுபத்திரா வணங்கி நிற்கிறேன்.
தங்கா, ஆ ஆ என்னுடைய வாதத்தை பணிந்தபடியினால் நீ என்றென்று நீ சுகத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா,
வந்துச்சு.
என்று வராம என் தங்கம் வந்திருக்கிறார்.
ஆ
போய் பால் எடுத்து வா. போய் பழம் எடுத்து வா. போய் தயிர் வெண்ணெய் அனைத்து எடுத்து வா. போ, ஆமா ஆமா எடுத்து வா போ.
தயிர் வெண்ணெய் எல்லாம் ஒன்னா எடுத்து வந்துடுங்க.
ஆமா, அப்படி இருந்துக்க.
இங்க வா. அண்ணா,
ஆ
இந்த
ஆ
இந்த தோரகையே ஒரு வித்தியாசமா இருக்குது.
நீ ஒண்ணும் பண்ணாத, உக்காந்துக்க. ஆ ஆ ஒரே விழா கோலமாக இருக்குது.
இந்த தோரகையே ஒரு வித்தியாசமா இருக்குது. ஆமாமா, சூரிய
ஆ
பகவானே, தயிர் வெண்ணெல்லாம் கிடைக்கல, எண்ணெய் தான் கிடைச்சு.
பிரகாசமோ சந்திர பிரகாசமோ ஜெகஜோதி இருக்குது.
பாருங்க, கடவுளை விடிய விடிய கடைஞ்சி பண்ணு மூணு மாசமா கூத்தாச்சு.
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
என்னதான் இருந்தாலும் எனக்கு ஒரு அப்பா ஸ்தானம் பெரிய மனுஷன் மாதிரி. இந்த வயசுல இது மாதிரி சில்லற புத்தி உனக்கு தேவையா?
அண்ணா,
முதுகு முடியல அந்த கல்லு சந்தல தான் பண்றீங்கன்னா இங்கேயும் வந்து அசாபாடி பண்ணா எப்படி?
பழக்கம் வருமில்ல.
ஆ
என்னன்னா இந்த விழா கோலம் போட்டு இருக்கக்கூடிய காரணம் என்ன? சங்கு தோரகை நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க, ம் கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க.
ஆ அம்மா, உனக்கு தெரியாதா?
எனக்கு ஒண்ணுமே தெரியாத.
நம்ம வீட்டுல நல்ல விஷயமா கல்யாண காரியம் தான்மா, கல்யாணம் நடக்க போகுது.
என்ன விஷயம்? ஏன்னா
கல்யாணம் எல்லாம் நடக்காது, காரியம் என்ன நடக்கும்?
வேட்டியே அவுத்து விட்டுருவாங்க.
கல்யாணமா?
ஆமாமா,
ஏன்னா எத்தனை பொண்டாட்டி விட்டு மறுபடியும் எதுக்கு உனக்கு கல்யாணம்? உனக்கெல்லாம் நீ எல்லாம் புத்தி இருக்குதா உனக்கெல்லாம்?
நான் கல்யாணம் பண்றேன்னா
பண்ண
ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? நான் போய் திருமணம் செய்யக்கூடிய வயதா?
அப்ப ரெண்டு ஏமா ரெண்டு பேருக்கு இல்லையாப்பா?
இல்ல இல்ல ரெண்டு பேருக்கு இல்லைன்னு சொல்றாப்புல.
ஆமா.
எங்க அண்ணனுக்கு இருக்குதா எனக்கு இருக்கும்.
ஏ இக்காதுமா, நான் ஒத்துக்கவே மாட்டேன். உன்னனுக்கு வேற உனக்கு வேற.
இல்ல இல்ல எங்க அண்ணனுக்கு அதாவது தானான விட்டா தன்னுடைய சதை ஆடுன்னு சொல்லுவாங்களே, எங்க அண்ணனுக்கு ரோசம் தான் எனக்கு இருக்கும், கோபம் தான் வரும்.
இல்ல அவன் உன்னனோட உனக்கு மிச்சம்.
அம்மா
நம்ம வீட்டுல கல்யாண காரியம்.
கல்யாணமா?
ஆமா, என்னுடைய மகளுக்கு.
யாருக்குண்ணா? உங்க மகளுக்கா?
ஆமாமா.
ஆமா, எங்க குடுக்குறீங்க?
என்னமா தெரியாத மாதிரி கேக்குற? நான் சொந்த பந்தம் இருக்கும்போது நான் விட்டுருவேனா? நான் உங்க வீட்டுக்கு தாமா கொடுக்குறேன்.
எங்க வீட்டுக்கா?
ஆமாமா.
எங்க வீட்டுக்குன்னா யாருக்குண்ணா?
என்ன
அம்மா இதுல போய் உங்க வீட்டுக்கு யாருக்கு என்னன்னு கேட்டுக்கிட்டு, உங்களுடைய நாட்டுக்கு உங்க வீட்டுக்கு தான் பெண் கொடுக்குறேன்.
ஏன் ஏன்னா இங்க இருக்கிறத பூரா எங்க வீடு தான், எங்க சொந்த பந்தம் தான். இந்த வீட்டுக்கு யார் எத்தனையோ பேர் கௌரவர்கள் நூறு பேர் இருக்கிறாங்க, நாங்க அஞ்சு பேர் இருக்கிறோம். இந்த அஸ்தினாபுரத்து வீதி எங்களுக்கு தான், எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ
இது யாரு எனக்கு ஒண்ணும் தெரியல.
அம்மா
நானே இப்பதான் உங்க வீட்டுக்கு வரலான்னு இருந்தேன். ஊரு பூரா பத்திரிக்கை வச்சேன். வந்த கலப்பல சற்று தூங்கிட்டு போலான்னு படுத்தேன். எந்திரிச்ச உடனே நம்ம தங்கி வீட்டுக்கு நாம போலான்னு இருந்தோம்.
இல்ல எந்திரிச்சா போலாம்.
நீ நீ கம்முன்னு கோமாளி போட்டிருக்கலாம். அதனால நாம எந்திரிச்ச உடனே சற்று நம்ம ஆயாசமா இருந்து விட்டு போலான்னு நினைச்சேன். இப்பதான் நான் புறப்படலான்னு நினைக்கும் போதே நீ வந்துட்ட.
அப்படியா?
ஆமா.
இப்பதான் கால் எடுத்து வச்சபடி.
அதனால நீ வந்தது எனக்கு சந்தோஷம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்குது அல்லவா, உங்க வீட்டுக்கு தானே நான் பெண் கொடுக்குறேன்.
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்கு தான் தெரியுது,
ஆமாம்மா.
ஆ,
யார் வீட்டுக்குன்னு தெரியலையே.
ஏம்மா
உங்க வீட்டுக்கு நான் கொடுக்கறேன்னா உங்களுடைய உன்னுடைய உங்களுடைய மச்சாண்டா இருக்கிறார் அல்லவா?
அண்ணா, அதாவது எங்க வீட்டுல துரியோதன முட்டார் நூறு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய பசங்க இருக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, அதனால துரியோதனனுடைய கௌரவர் வீட்டுக்கா இல்ல பாண்டவர் வீட்டுக்கா இல்ல வேற எங்கேயாவது கொடுக்குறீங்க? அதை விட்டு சொல்லுங்க.
தங்க அஷ்டபுரத்தை ஆளக்கூடிய துரிமகள் லக்கணகுமாரனுக்கு தாமா கொடுக்குறேன்.
அண்ணா மாதவா, தண்ணீரும் பாலம் போல தமையனே உன் பாதம் போற்றி.
தங்கா ஓஹோ
தண்ணீரும் பாலம் போல தமையனே உன் பாதம் போற்றி. இந்த மண்ணிலே உன்னை போல் வஞ்சகம் செய்பவரை உலகத்தில் கண்டதில்லை கண்ணா. அந்த கண்ணில்லா மைந்தனுக்கு கண்ணிய தாராமாக்கி பெண்ணால பரியம் பெற்றது என்னவென்று அறிய வரேன் அண்ணா. அண்ணா
தங்கா,
அண்ணா உரிமைக்காரி நானு இருக்க
ஆமா ஆமா, என்னம்மா சொல்கின்றாய்?
உனக்கு பெண் கொடுக்கலாமா மாயவா?
தலையுது பாரு,
அண்ணா,
தங்கா.
இந்த உலகத்துல எத்தனையோ பேரை பார்த்திருக்கிற, தண்ணீரும் பாலும் போல தமையனே உன் பாதம் போற்றி இந்த மண்ணில உன்னை போல வஞ்சகம் செய்வது நான் உலகத்தை கண்டதில்லை கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
கண்ணில்லா மைந்தனுக்கு அந்த பெண்ணை தாரமாக்கி சுந்தரிய தாரமாக்கி மனைவியாக்கி பார்க்கலான்னு ஆசைப்பட்டு அடுத்து பொண்ணு கொண்டு சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இது என்னன்னு தெரிஞ்சுட்டு வரலான்னு தான் நான் வந்தேன்.
ஆ ஆ தங்கா, அந்த துரியனுக்கு தான் கொடுக்கலான்னு நான் நிச்சயம் பண்ணிட்டேன்.
நான் நினைச்சது உண்மையே போச்சு.
அதனால அனைத்து விழாக்கோலம் மூண்டு இருக்குதுல்ல, சீக்கிரமா பட்டிக்கு எடுத்து கட்டிக்க.
ஓஹோ.
வேணும் எடுத்து போட்டுக்க, சீக்கிரம் போங்க போங்க.
இந்த வஞ்சகம் செய்வதற்கு நீ எத்தனை நாள்லாம் காத்திருந்த என் அண்ணா.
நான் என்னமா நான் வஞ்சகம் செஞ்சுட்டேன்? உங்க குடும்பத்துக்கு தானே கொடுக்குறேன்.
சரி பரவாயில்ல இருக்கு.
உங்க குடும்பத்துக்கு கொடுத்தா உனக்கு தானே பெருமை. சொந்த பந்தம் விட்டு போயிருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் நான் உங்க குடும்பத்துக்கு பெண் கொடுக்குறேன். இதுல என்னமா வஞ்சகம் இருக்குது? இதுல என்ன நீ வஞ்சகத்தை நீ கண்டுட்ட?
அதாவது ஒரு வீட்டுல ஒன்னா பிறந்து வளர்ந்து வாலிபமாக்கி பெரியவன அவங்க கூட தனித்தனியே பிரிஞ்சு போயிடுறாங்க. கூட பிறந்தவங்க கூட யாரும் உதவி நிக்கிறது இல்ல.
ஆமா.
அது மாதிரி எங்க கூட பிற அவங்க வேற ஒன்னா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
என் குடும்பம் தானே சொல்றியே, ஒரு குடும்பத்துல இருக்கிறத ஒற்றுமையா இல்ல, அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறிய.
ஆ
அண்ணா,
ஆ ஆமா. இங்க திருமணம் நடக்குது, கல்யாண காரியமா அனைத்தும் சந்தோஷமா நடக்குது. இந்த நேரத்துல நீ வாடி முகத்தோடு நிக்கிறிய, என்ன காரணம்?
என் மகன் அபிமன்னனுக்கு பொண்ணு கேட்கலான்னு வந்திருக்கிறேன், என்ன சொல்ற?
அட உனக்கு பையன் வேற இருக்கிறானா தங்கா?
இங்க இருக்கிறானாம்பா.
தெரியவே
இவ்வளவு நாளா அந்த பையனை நான் பார்த்தது இல்லையா?
தெரியவே தெரியாது உனக்கு.
ஆமா, உன் பையன் பேர் என்ன சொன்ன?
அபிமன்யு.
அபிமன்யு. எதங்க உன்னுடைய மகனா?
அண்ணா, என் மகன் இருக்கிறான்னு உன்னை, என் மகன் இருக்கிறது கூட உனக்கு தெரியலையா?
உன்னுடைய மகனுக்கு பெண் கேட்க வந்திருக்கிறியா?
ஆமாண்ணா.
ஏ தங்கா, நான் கூட பிறந்த அண்ணன், என் வீட்டுக்கு பெண் கேட்க உனக்கு என்னமா உரமல்ல? இன்னைக்கு நீ பெண் கேட்க வந்தவ, எப்ப நீ பெண் கேட்க வந்திருக்குன்னு தெரியுமா?
எப்பண்ணா?
இன்று வந்த தங்காயால நேற்று நீ வந்திருந்த பொண்ணு நானும் தந்திருப்பேன், போல என்று சொல்லி இருப்பேன். நினைத்ததை தந்திருப்பேன், நீ சூறையானோ தங்கா. கேட்டதை தந்திருப்பேன், தட்டங்காலும் யானோ தங்கா.
பயப்படுத்தான் பாரு.
தங்கா, இன்று நீ பெண் கேட்க வந்தவ, நேற்று நீ பெண் கேட்க வந்திருந்தா நீ என்னத்து போய் பொண்ணு கேட்கறது? என் மண்ண அவன் என்னுடைய தக மக அபிமன்யா இருக்கிறான். சுந்தரி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீயே கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிருக்கலாமா? நான் வேண்டாம் சொல்ல போறேன். உனக்கு இல்லாத உரிமை என்ன? எனக்கு இருக்கிறது ஒரே தங்கம், என் ஆசைக்கு மண்பக்கம் இருக்கக்கூடிய தங்கம். உன்னை விட எனக்கு என்னம்மா என் பொண்ணா பெருசு.
ஏய் கடைக்குட்டி, பையன் லோலாய் மூத்தம்மா நீ பண்ற.
கையை பிடிச்சு கூட்டிட்டு போன்னு அனுப்பி வச்சிருப்பனா. ஆனா நேத்து தாமா துரியனுக்கு பெண் கொடுப்பதாக நான் வெத்தலை தாம்பூலம் மாத்தி நிச்சயம் பண்ணிட்டோம். பத்து பேர் அறிய நான் நிச்சயம் பண்ணியாச்சு. அதனால என்ன சொல்லுவாங்க, ஊருள்ள அனைத்து ஏளனமா பேசும் அல்லவா? இன்னைக்கு வந்தவன் நேத்து வந்திருந்தா உனக்கு பொண்ணு நான் இல்லைன்னா சொல்லிருப்பேன்.
இத பெரியவங்க சொல்லுவாங்க, பணம் உள்ளவன் படைக்கஞ்ச மாட்டான்.
வாகனம் உள்ளவன் வழிக்கு அஞ்ச மாட்டான், வஸ்திரம் உள்ளவன் சபைக்கு அஞ்ச மாட்டான்னு சொல்லுவாங்க.
வலிக்கஞ்ச மாட்டான்.
உண்மைதான்.
அத்தனை பொன் போடுற சொத்த சொத்து சுகமெல்லாம் வீடு இருக்குது. நீங்க நல்லா வசதியா வாழ்றீங்க. நான் கெட்டு போயிட்டேன்.
ஆ
நான் இல்லாத இடம் இருக்கிற இடத்துக்கு பொன் கேட்ட வந்தா இப்படிதான் நீங்க சொல்லுவீங்க.
ஆ ஏமா
உன்னை போய் நான் மணப்பனா பத்திரிக்கையா உன் பேரு தான் நான் போட்டிருக்கிறேன். உன்னை நான் விட்டுருவேனா?
என் மகனை நீ மாறாத ஏற கட்டி தோளால நடுப்பழகி பிறந்த நாள் முதல்ல அத்தனையே என் மகனை பத்தி தெரியும். உன் மகன் இருக்கிறாரான்னு கேக்குறிய, என்னன்னா அண்ணா அண்ணா நம்ம கூடி பிறந்த சாமி. அண்ணா நம்ம தூக்குப்பால ஒண்ணு பண்ண என் கூட பிறந்த அண்ணா.
டேய் டேய் டேய்
சாமி
தங்கா.
எனக்கு தாய் நீயே, எனக்கு தந்தைய நீயே, எனக்கு உன்னை விட்டா யார் சாமி இருக்கிறா? உலகளந்த மாயவரே உத்தமரே சாமி, இந்த பாரளந்த மாயவரே பரந்தாமா, உன் கால பீடிப்ப சாமி. மாயவா உன் தங்கையா நான் என்ன செய்வேன்?
அண்ணா, உன் காலை கூட பிடிச்சு கேக்குறேன்னா என் மகனாக அபிமன்னனுக்கு பெண் கொடு.
தங்கா
இந்த உலகத்துல உன்னை விட்டு எனக்கு யாரு சாமி துணையா இருக்கிறாங்க?
தங்கா அழுக வேண்டாம். எதுக்கு நீ அழுகுற? நம்ம கல்யாணம் சக சொந்த பந்தம் அனைத்து வந்து கொண்டு இருக்குது. இந்த நேரத்தில் நீ அழுதுகிட்டு இருந்தா என்ன நினைப்பாங்க? கண்ண வீட்டுல நடக்கிறது கல்யாணமா இல்ல ஏதாவது காரியமான நினைக்க மாட்டாங்களா தங்கா?
அவன் கண்ணு செத்து போயிட்டான்னு நினைப்பாங்க.
அதனால கல்யாண வீட்டில் நீ அழுகலாமா? உன்னுடைய உறவை விட்டு போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான், என்னுடன் பிறந்தவள் நீ என்பதற்காகத்தான் அத்தை என்று சொல்லி சுபத்திரன்னு உன் பேர நான் பத்திரிகையில போட்டிருக்கேன். பத்திரிகையில பாக்கலையா?
நான் எதை பார்த்தேன்னா என் மகன் பெண்ணு பத்திரிக்கை இருந்தாலும் நல்ல விட்டல பெண்ணுக்காக தேடி வந்திருக்கிற. இப்ப நீ என்ன சொல்ற?
தங்கா, நேற்றே நான் துரியன் மகனுக்கு கொடுக்கலாம் என்று வெத்தலை தாமலை மாத்திட்டேன். நீ என்னதான் அழுதாலும் சரி, என் காலை பிடித்து கதறினாலும் சரி, ஒருபோதும் என்னுடைய வாக்கிலிருந்து நான் மீற மாட்டேன். நான் கொடுத்த வாக்கு கொடுத்ததுதான். அதனால துரிய மகனுக்குத்தான் நான் பெண் கொடுக்கிறேன். நீ அழுக வேண்டாம். வா, நம்ம சொந்த பந்தம் அனைத்துமே வருது இல்லையா? அதனால என்ன நினைப்பாங்க? சீக்கிரமா துணி மாத்து, அழுக வேண்டாம். அப்படி அழுகுற மாதிரி இருந்தா இங்க நீ நிக்காத, சீக்கிரம் போ.
ஐயோ அண்ணா, அண்ணா மாட்டாலும் நான் மாட்டிடுவேன். அண்ணா பரந்தாமா சாமி மதத்தார அண்ணா எனக்கு வடக்க வெகு தூரம் அந்த வைகுந்தாமை கூட. அண்ணா அந்த வைகுண்டம் போவதற்கு எனக்கு வழி ஒண்ணு சொல்லு சாமி. அண்ணனுக்கு சீமா வெகு தூரம் அந்த ஸ்ரீரங்கோமை கூட. அண்ணா அந்த ஸ்ரீராம பாதம் சேர எனக்கு வழி ஒண்ணு சொல்லு கண்ணா. அண்ணா, எனக்கு பெண்ணு தரல, நான் மாண்டாலும் கூட மாண்டுருவேன்.
தங்கா,
என் அண்ணனோட பாதத்துல நான் செத்தாலும் செத்துருவேன். இந்த தாமாதனுடைய திருவடியில எனக்கு நீ என்ன சொன்ன, எனக்கு வழி சொல்லு.
தங்கா,
எனக்கு யாருன்னா இருக்கிறாங்க
கல்யாணத்தை எப்படி நிறுத்தலான்னு இப்பதான் நீ உனக்கு வழி கிடைச்சிருக்குது. இங்க வந்து செத்துட்டா என் வீட்டுல கல்யாணம் நடக்குமா?
ஆமா
என்ன நினைப்பாங்க?
தங்கா, அழுக வேண்டாம்.
நீ ஒப்பேர் வைக்க கூடாது. திருமணம் செய்யற வீட்டுல அழுகலாமா? உனக்கு தெரியாதா? என் உடல் பிறந்தவனு பாக்குறேன்.
இதே வேற யாராவது கண்ணீர் விட்டு இருந்தா இந்நேரம்
களத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருப்பேன். கூட பிறந்தவன் என்பதால் உன்னிடத்தில் இத்தனை முறை நான் எடுத்துரைக்கிறேன்.
அண்ணா.
ஒருபோது என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் மீற மாட்டேன். நடப்பது அனைத்து
நாளை திருமணத்துல தெரியும். அதனால ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம்.
நீ இங்க இருந்தீன்னா திருமணமே நடக்காத. புறப்படு
அண்ணா, எனக்கு தாய் தந்தை எல்லாம் நீதானே, உன்னதானே நம்பி வந்த. எனக்கு யாரும் இல்லைண்ணா, எனக்கு சொந்தம் இல்ல பந்தம் இல்ல சாமி. என்ன சேர்த்த நிப்பாரு ஆளும் இல்ல கண்ணா. எனக்கு அண்ணன் இல்ல தம்பி இல்ல. அண்ணன் உன்னை நம்பி மலை போல் வந்தன. எனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாயே. பெருமள சன்னியாசி பிச்சடுக்க ஆதேசி போல விட்டுட்டியே கண்ணா.
தங்கா, போ என்று சொல்லு வாயினாலே போடு என்று சொல்வதற்கு வெகு நேரம் ஆகாது. அதனால கூட பிறந்ததுனால உனக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். என் வாயால போடி என்று சொல்ல வைக்காத, மரியாதையா கிளம்பு.
அந்த அர்ஜுனன் எனக்கு தெரியுமா சொல்லு? நீ தானே கல்யாணம் செஞ்சு வச்ச, திருமணம் செய்து வச்ச. இப்படி கடைசி நேரத்துல கை கழுவி விட்டா நான் எங்க போய் நிப்பேன்? யார் இடத்துல தஞ்சம் என்ன போவேன்?
உனக்கு நான் ஆனக்குந்திமா வட்டணத்தை கொடுத்ததே போதாதா? எவ்வளவுதான் உனக்காக நான் செய்வது? உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தால் வெகு நேரமாகும். கல்யாணத்துக்கு தாமதமாக நம்ம சொந்த பந்தம் அனைத்து வந்து கொண்டிருக்கிறீங்க. நிக்காத போகலையா?
ஆரணி, என் கூட பிறந்த அண்ணனாடா நீ? அட சண்டாள துரோகி, என் கூட பிறந்த அண்ணனா இருந்தா நீ என்ன வா நினைச்சிருப்ப, உன் மகனுக்கு பொண்ணு தரேன்னு சொல்லிருப்ப. கடைசி நேரத்துல காலால உடைச்சு தள்ளுறிய அண்ணா.
டேய், அந்த அர்ஜுனன் எனக்கு தெரியுமாடா?
கொள்ளக்கார உன்ன மாதிரி டேனு கூப்பிடுறாங்க.
ஆனா என்ன இல்ல என்ன கூப்பிட மாட்டாங்க.
ஒண்ணு மத்தாளக்கார உன்னை கூப்பிடுறாங்க பாரு.
அட அந்த மனப்பாவி வயிறிய உன் மாளிகையும் பத்தறிய.
ஆமா ஆமா, நல்லா மண்ணள்ளி போடு.
அட இந்த கொடுப்பாவி வயிறிய உன் கோட்டையெல்லாம் பத்தறிய. இந்த மனப்பாவி வயிறிய இந்த மாடு மாளிகையெல்லாம் பத்தெரியணுமாடா. இந்த கொடும்பாவி வயிறு உன் கோட்டையெல்லாம் பத்தெரி நாசமா போடுமாடா. இந்த மங்கம்மா கோயில் முன்னால மண்ணள்ளி போறேன்.
போடா.
நான் யாருக்குடா நான் துரோகம் செஞ்சேன்? எதுக்குடா என்ன?
ஏய், கூட பிறந்தவன மரியாதை கொடுத்தா என் மேல நீ மண்ணள்ளி போடுறியா? நீ வந்திருப்பது என் வீடு, இருப்பது என் நாடு. என்னுடைய வீட்டுக்கு வந்து என் மேல மண்ணள்ளி போடுனா உனக்கு எவ்வளவு கர்வம் இருக்கும்?
அப்பா சாமி போங்க.
சீக்கிரம் புறப்படு.
நீ எனக்கு அண்ணன் இல்லடா, நான் உனக்கு தங்கச்சி இல்ல, அண்ணி இருக்கிறா, அவ கிட்ட போய் பாத்துக்கிட்டு போடா.
ஆ ஆ
ஏன்னா எதுக்கு இந்த அலுவா செலவுன்னு எனக்கு தெரியாதா? பத்து பேர் அறிய பந்தக்கால் அறிய கல்யாணம் பண்ணிதான் உனக்கு நல்ல புத்தி இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அண்ணன் நிச்சயதாம்பலம் பண்ணிட்டான், அங்க பெண் கொடுக்கறதா முறைன்னு நீ நினைச்சிருப்ப. நீ ஏன் முறை கட்டு போய் கல்யாணம் பண்ணதுனால தான் உனக்கு இந்த புத்தி.
ஓ, கூட்டிட்டு ஓடணுங்களா?
டேய் வாடா மூற பொண்டிய பாரு, நீ நான் என்ன கூட்டி போய் பாருனா அந்த அச்சன் முன்ன பார்த்தனா பெண்ணை பார்த்தானா எங்கட பார்த்தேன் எதிர பார்த்தேன். எனக்கு மான சூடு சொன்ன எது இல்ல. துரியோதனன் பொண்ணுக்காக வந்தான், துரியனுக்காக பொண்ணுக்காக வந்தாங்க. பீஷ்மர் வந்தார்ல, ரத்தல் தாமரையான பலராம மாத்தனால அத்தனை எடுத்து இந்த இன்னைக்கு எப்படி கெடுத்துறீ அதே மாதிரி தான் அன்னைக்கு கொடுக்க முன்படுத்த.
ஆமா, நான் நான் தான் ஆசைப்பட்டேன்.
நீதான் பின்ன யாரு யார் யார் ஆசைப்பட்டது?
நான் தான் அர்ஜுன் மேல நான் தான் ஆசைப்பட்டேன்.
ஏய், நீ காட்டி கொடுத்தல, நீ காட்டி கொடுத்த, கூட்டி கொடுத்த, ஓட்டி கொடுத்த, பிச்சைக்கார நாய், ஆளுக்கார நாய், வாய்த்த நாய், வலிச்ச நாய், போக்கிற நாய், போறமுக்க நாய், பெக்க நாய், நஞ்சு கட்டி நானோடு பெக்கட்ட தேவனே உங்க மேல ஒரு நாய். நீ அண்ணனாடா?
நான் தான் சொன்னான அர்ஜுன் கூட நீ போனல்ல.
ஏய் ஆமாடா, ஏன்
இங்க வா. நான் தான் சொன்னான அர்ஜுன் கூட போனல்ல. நான் இப்ப கருப்பு சட்டி கூட போயிருந்தா நீ போயிருவேன்.
நீ யாருனாலும் பையன் உன் பொண்டாட்டி கூட்டி கூப்பிடா இருக்கிறாங்க.
கூட்டி கொடுத்தானே வா.
டேய் நிறுத்துறா. நீ கோலமா கோத்திரமா ஜாதியா வல்லாரா அண்ணனா தம்பியா மாமனா மச்சான் யார் யாரா?
ஏய், ஏன் குளத்தோட போறது இன்னும் மட்டும் காலை பிடிச்சிட்டு அண்ணா நாடு கெஞ்சன.
ஏய், நான் உன்னை கெஞ்சானுக்கு நீ என்னடா? நான் எதுக்கு கெஞ்சானே?
ஏன் வீட்டுல நிக்காத, வெளியில போ, வெளியில போ. ஏன் வீட்டுல நிக்காத.
எந்த ஊரு?
இது ஏன் நாடு?
எந்த ஊரு? எங்கடா உங்க வீட்டுல கால் கொட்டி மோட்டி யார கொட்டுதா? பேரு சும்மா
ஆமா.
ஒரு ஆளா
போற சட்டல
சிசுபால், அதாவது சிசுபாலுக்கு பொண்ணு கேட்டாங்க. கிடைச்சா நீ கூட்டு வந்தல, ருக்மணி கூட்டு வந்தல, அவனுக்கு என்னடா போறான்?
கூட்டி ஓடி வந்துட்டான்.
தங்கச்சி கூட்டு வந்துருக்க, நீ ஒரு ஆளா?
ரெண்டு ராஸ்கோல்
அத்தோட பையனுக்கு பொண்ணு கேட்டாங்க, நீ மாமோட பையன் கூட்டு வந்திருக்க, என்னடா போறாங்கனோ?
நான் இல்லைன்னா செத்து போயிருன்னு சொன்னதால அவன் கூட்டிட்டு வந்தான்.
ஆமா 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 ஆமா.
கூட்டிக்குவியாப்பா?
போடா உள்ள.
என்னமா இருந்து ஓடு ஓட்ட எங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க.
என்ன பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது?
யாரா தகுதி இல்லாத? யாரா தகுதி இல்லாத?
உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து தினந்தோறும் அந்த பாண்டவர் காட்டுல இருக்கிறாங்க.
ஏய், ஆமா ஆமா, இவனுக்கு இருக்கிற தகுதி எனக்கு இல்லாத அங்க போயிருக்கும், இவனுக்கு இல்லாத உரிமை எனக்கு இல்லாத அங்க போயிருக்கும்.
அதானே ஏன்
நான் யார இதில் பிறந்தங்க அப்பா வந்தான், எங்க அப்பா நாள போட்டா.
ஏய், உங்க அப்பன் சொத்து வடமதுரை இருக்குது, அங்க போய் கேளு. சங்கு துபாரக ஏன் சொத்து போடி வெளியா.
பதினெட்டு முறை சராசரம் கூட சண்டைக்கு வந்தான். தோத்துக்கிட்டு சண்டை தோரையில போய் ஒரு ஆம்பளை ஆம்பளை கூட சண்டை போடுறாங்க, பொம்பளை கூட வந்துருக்கு சண்டைக்கு.
மோத்தால மீசல்ல உனக்கெல்லாம்
சராசரன் கூட சண்டை போட்டு அவனை நீ கொண்டிருக்க மாடா. இன்னைக்கு எப்படி எங்கிட்ட சண்டைக்கு வர சராசரன் சண்டை போடுறது? ஒரு தடவை ரெண்டு பதினெட்டு முறை சண்டை போட்டு சங்கு தோரையில கடலை போய் ஊடு கட்டிக்கிட்டியா?
ஓடி வந்துட்டான்.
ஏன்னா சண்டையா போடுற தோக்குற அது உனக்கு தேவையில்லாத வேலை. நீ ஏன் என் வீட்டுல இருக்கிற போகலையா?
எங்க படிக்கிறது ராமா, நீ இருக்கிற பெருமா கோயிலா? என்ன வழியை தப்பிட்டு வண்டியில வர சாமான் எங்கிட்ட பேசாத தகுதி இருக்கிறா உனக்கெல்லாம்?
நீ எங்கிட்ட பேச உனக்கு தகுதி இருக்கிற?
வயலில் ஓடி வந்து ராஸ்கோல்.
ஓப்பா உள்ள நீ வேற. உன்னை திருமணம் செய்து கொடுத்ததுனால தான் நான் ஒரு நாட்டையா கொடுத்து வச்சிருக்கிறேன். ஆனவா வந்து ஆனவ வந்து நாட்டை உனக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பாண்டவர் தினந்தோறும் கானகத்துல இருக்கிறாங்க.
ஏய்
தினமும் மாமா மாமான்னு கெஞ்சுறாங்க. அவங்கள போய் நான் பார்க்கவே நேரம் சரியா போச்சு.
உன்னால் தானே எங்க குடும்பமே கெட்டு குட்டி சவர காலத்துக்கு போனாங்க. நீ சரியா?
ஆமா ஆமா,
உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால தாண்டி நான் அப்படி இழைச்சு போயிட்டேன்.
அப்பா பதிமூணு வருஷம் கேட்கற உனக்கு இழைச்சு போனது.
என் பொண்டாட்டி என்ன தினமும் பேசுறேன்.
லோன்
கானகத்துக்கா போயிடலாம், காட்டுக்கா போயிடணும்.
அதாவது உன் காரியத்துக்கு காலை பிடிக்கிறாள்.
ஆமா, நீதி மேத்தா அழகப்பா புல்லப்பா
யாரு வழியா? ஆறு ஆறு தாண்டற வரைக்கும் ஆறு தாண்டா அதனால உனக்கு எனக்கு தகுதிங்கிற தராதா இருக்கு.
என் முன்ன நிக்காத போகலையா?
ஏய், நீ ஒண்ணு என்ன போன்றதுக்கு அதிகாரம் கிடையாதா?
முன்னுகிட்ட என்ன பேச்சு போடி வெளியா.
எங்க அந்த பையன் சிரிக்கப்ப அவன் போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணு. ஒரு பொம்மை பொம்பளைக்கு இல்லாத ஒரு ஆம்பளைக்குமா? ஆணும் பெண்ணும் நிக்கிறதை கொள்வதால் அறிவியல் ஓங்கி உலக தலைக்குன்னு சொல்ல ஆம்பளைக்கு பொம்பளை நிக்கிறேன்.
அது உங்க அப்பன் சொத்து எங்க இருக்குது அங்க போய் கேளு, போ வெளியே முதல்ல.
ஏய், எங்க அப்பனை ஏமாத்திட்டு வந்தானே.
ஏய் புள்ளைக்கு இருக்கிறது மூணு அடி விட்டனா என்ன ஒன்றரை அடி குறைஞ்சு போயிடுவேன். போடி வெளியே.
சரி ஒரு
அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டான். வாங்க பாத்துக்கலாம்.
அம்மா நாட்டி அவள் தான் தேடி.
ஆமா ஆமா,
அம்மையே
இப்ப நீ எங்க போற?
அன்னைக்கு தேடி போறேன்.
எப்படி என்ன மனைவி தேடி இங்க வா.
அன்னிக்கிட்ட ஆமா,
என்னால நாம சண்டை போட்டாலும் நாம ஒரு தாய் பிள்ளைங்க.
ஆமா, ஒரே ரத்தம்.
அவ ஒரு தாய் மக்க நாம. என்னதான் இருந்தாலும் அவ வேற வீட்டு பொண்ணு. அவளை நீ தேடி போறிய, நீ சொன்ன அவ கேட்டுக்குவாளா?
ஏன் கேட்க மாட்டாள?
நான் மாலையிட்டவன் என்னுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாதவர்.
பெண் என்றா பேய் மனமரம்னு அன்னைக்கே சொல்லிருக்கிறாங்க. உன்னாட்ட கேடு கட்டாரல்ல.
என்னுடைய மனைவி கிட்ட நீ போகாத, விபரீதமாயிரும்.
நான் எப்படி கேட்கணும் அப்படி கேட்டுக்குவேன். நீ எனக்கு வந்து புத்தி சொல்ற அளவுக்கு நீ ஒண்ணு
நான் ஏன் சொல்றேன்னா, என் மனைவி ஊமை, அவ வாயே பேச மாட்டா, அப்பாவி பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்?
ஏன் பேசுறதுல உன் மனைவி ஓமியா
அவ அப்பாவி பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? ஆமா, வாய் இல்லாத மூச்சு இல்லைன்னா கூட அவ படுத்துக்குவா, அப்பேற்பட்ட குணம் படைத்தவ.
அப்பா இப்போ எனக்கு தெரியும்.
அங்க நீ போவாத.
நீ வந்து குறுக்க போறாத, பூனை அதாவது பூனை குறுக்க போன மாதிரி நீ வந்தாத, போய் தூரமா நின்னு நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ அப்படியா?
அப்போ
என் பேச்ச மீறி அவ ஏதாவது செஞ்சிருவாளா?
என்ன செய்ய மாட்டான்.
நானும் தான் பாக்குறேன்.
என்ன மாதிரி
<laughs>
சொல்ல.